இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 29 முதல் 32 முடிய. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைகோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபத்தோடு கடினமான வார்த்தையை சொல்லி ஒரு தலைமுறையையே திட்டுகிறார். இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றார்கள் என்று சொல்லுகிறார். ஒரு தலைமுறையே தீயவர்களாய் இருக்கிறது. அந்த தலைமுறையில் தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள் இருக்கின்றன என்பதை இப்படியாய் சொல்லுகிறார். ஏன் ஆண்டவர் இயேசு இவ்வளவு கோபத்தோடு ஒரு தலைமுறையையே திட்ட வேண்டும்? ஏனென்றால் இவர்கள் இயேசுவை நம்பவில்லை. மாறாக இயேசுவிடத்திலே அடையாளம் கேட்கிறார்கள். நீர்தான் மெசியா என்றால், நீர்தான் இறைமகன் என்றால், நீர்தான் வரவிருக்கக்கூடியவர் என்றால் எங்களுக்கு அடையாளத்தை நீர் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதோ மெசியா, இறைவாக்கினர்கள் இறைவார்த்தை சொன்னபடிதான் தாவீதின் வம்சத்திலே பிறந்தார், தாவீதின் ஊரிலே பிறந்தார். இன்னுமாக அவர் பிறந்த பொழுது வானத்திலே அடையாளம் தோன்றியது. எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மெஸ்ஸியா வல்லமையோடு போதிக்கிறார், நோயாளர்களை குணப்படுத்துகிறார். எல்லாம் மெஸ்ஸியாவின் காலத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நடந்து கொண்டிருந்தாலும் இவரை மெஸ்ஸியா என்று, இறைமகன் என்று ஏற்றுக்கொள்ள இந்த தலைமுறையினர் தயாராக இல்லை. எனவேதான் இவர்களை தீய தலைமுறையினர் என்று சொல்லுகிறார். இந்த தீய தலைமுறையினர் போலியானவர்களை நம்புகிறார்கள், போலியானவற்றை நம்புகிறார்கள், அதன் பின் செல்கிறார்கள். ஆனால் இயேசுவை கேள்வி கேட்கிறார்கள். இயேசுவிடத்தில் மட்டும் 1000 கேள்விகளை கேட்கிறார்கள். இயேசுவை மட்டும் விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் போலியானவர்களை, பொய்யானவர்களை நம்பி அவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இவர்களை தீய தலைமுறையினர் என்று மிக கோபத்தோடு வெறுப்போடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நமக்கும் இப்படியாக கோபம் வருவதுண்டு. நாம் நல்லது செய்கிற பொழுது, நல்லது பேசுகிற பொழுது அதை புரிந்து கொள்ளாதவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், போலியானவற்றை நம்மிடத்தில் மீண்டும் மீண்டுமாய் சொல்லுகிற பொழுது, பொய்யானவற்றை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிற பொழுது நமக்கும் இப்படியாக கோபமும் எரிச்சலும் வருவது உண்டு. ஆண்டவர் இயேசுவுக்கு அப்படிதான் எரிச்சல் வந்தது. அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியிலே இரண்டு நபர்களை உயர்வாக பேசுவதையும் பார்க்கிறோம். தென்னாட்டு அரசியை உயர்வாக பேசுகிறார். இந்த தென்னாட்டு அரசி என்பவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைகோடியிலிருந்து வருகிறார். ஞானத்தை தேடி ஒரு அரசி தன்னுடைய படை, தன்னுடைய பணம், தன்னுடைய அதிகாரம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு எங்கே ஞானம் இருக்கிறதோ அவரை தேடி வருகிறார். அந்த அரசியை ஆண்டவர் இயேசு பாராட்டுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பணத்தை தேடி ஓடுகிறோம், அதிகாரத்தின் பின்னால் ஓடுகிறோம், எங்கே பெயரும் புகழும் கிடைக்கும் அங்கே செல்லுகிறோம். ஞானத்தை தேடி செல்லுகிறோமா? எல்லாவற்றையும் குப்பை என கருதிவிட்டு எங்கே ஞானம் இருக்கிறதோ, எங்கே உண்மை இருக்கிறதோ, எங்கே நீதி இருக்கிறதோ அதை தேடி ஓட வேண்டும்.
எனவேதான் அந்த தென்னாட்டு அரசியை ஆண்டவர் இயேசு உயர்வாக பேசுகிறார். தீர்ப்பு நாளில் அவர் வந்து உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பார், அவரும் உங்களை தீர்ப்பிடக்கூடிய இடத்திலே இருப்பார் என்று உயர்த்தி பேசுகிறார். அதே போல இன்னொரு கூட்டத்தையும் உயர்வாக பேசுகிறார், நினிவே மக்கள். நினிவே மக்கள் யார்? ஒரு காலத்தில் பாவம் செய்து கொண்டிருந்தவர்கள், கடவுளுக்கு எதிராய் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். ஆனால் இறைவாக்கினர் யோனா, அவரை யாரென்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு மனம் மாறினார்கள். அரசன் முதல் அந்த ஊரில் இருந்த விலங்குகள் கூட நோன்பு இருந்தன. சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து நோன்பு இருந்து மனமாற்றத்திற்காய், ஆண்டவருடைய மன்னிப்பிற்காய் அவர்கள் ஜெபித்தார்கள். அந்த ஒட்டுமொத்த நகரத்தையும் ஆண்டவர் மன்னித்தார். இறுதி நாளிலே, தீர்ப்பு நாளிலே, இதோ பாவத்திலிருந்து மனமாறி இவர்கள் உங்களை தீர்ப்பிடக்கூடிய இடத்திலே இருப்பார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோனாவை விட பெரியவர், சாலமோனிலும் பெரியவர் இதோ நம் ஆண்டவர் மெசியா நம்மோடு இருக்கிறார். அவர் உண்மையானவர். அவருடைய வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதோ இந்த தவ காலத்திலே நம்முடைய தவறுகளை எல்லாம் நாம் இந்த நினிவே நகரத்து மக்களைப் போல சரி செய்து கொள்வோம். தென்னாட்டு அரசியைப் போல ஞானத்தை தேடி வருவோம். மீண்டும் மீண்டுமாக போலியான பொய்யான ஏமாற்றக்கூடிய நபர்களை, ஏமாற்றக்கூடிய காரியங்களை நம்பி ஏமாந்தது போதும். இதோ ஆண்டவர் இந்த தவ காலத்திலே உண்மையை நோக்கி நம்மை வழி நடத்துகிறார். உண்மையை நோக்கி வரும்படியாய் அழைக்கிறார். எனவே நாம் நல்லதொரு மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்துவோம். ஆண்டவர் பாவிகளை மன்னித்து அவர்களை உயர்ந்த இடத்தில் வைக்கிறார். தாழ்நிலையில் இருப்போரை அவர் உயர்த்துவார். நொறுங்குண்ட நெஞ்சங்களை அவர் அள்ளி அரவணைத்து கொண்டு ஆசிர்வதிப்பார். அதற்காகவே நான் வந்தேன் என்று சொன்ன ஆண்டவரிடத்துல நாம் திரும்பி வருவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சாலமோனிலும் யோனாவிலும் பெரியவரான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை நான் பார்க்கும் ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நல்ல உடல் உள்ள சுகம் பெறும்படியாய் ஆசீர்வதியும். உம்முடைய திருமுக ஒளியினால் இவர்களை தொடும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். இதோ அந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவர்களுக்கு நீரே நம்பிக்கையை கொடுப்பீராக. இதோ மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்யும். இதோ இந்த தவ காலத்திலே ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய தவறுகளை எல்லாம் சரி செய்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் சான்று பகரும்படியாய் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். நல்லதொரு வேலை வாய்ப்பை தாரும். இதோ இந்த நாளிலும் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கும்படியாய் செய்தருளும். தீய எண்ணங்கள், போதை பழக்க வழக்கங்கள் இவற்றிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம், குறிப்பாக இதோ இந்த தேர்வின் காலத்திலே தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு ஆசீர்வதியும். அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். தேர்விலும் வாழ்விலும் அவர்கள் வெற்றி பெறும்படியாய் என்னாலும் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த பய உணர்வும் அவர்களை நெருங்காதபடியாய் நீரே கூட இருந்து அவர்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த தவ காலத்திலே எங்களுடைய பக்தி முயற்சிகளை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை ஆசீர்வதியும். நல்லதொரு மன மாற்றத்தை கொடுத்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகின்றோம். ஆமென்.